தொழுகை என்னுடைய அடையாளம் சகோதரர்களே. தொழுகை என்னுடைய ரப்புக்காக நான் செலுத்துகிற ஒரு சின்ன நன்றி கடன். தொழுகை என்னுடைய சுவர்க்கத்தினுடைய திறவுகோல். அன்புக்குரிய சகோதரர்களே, நிறைய சகோதரர்களை பார்க்கிறோம், நிறைய வாலிபர்களை பார்க்கிறோம், நிறைய பொதுப்பணிகளிலே ஈடுபடுவார்கள், நல்ல வேலை செய்வார்கள். சிரமதானம் என்று வந்தால் முன்னுக்கு நின்று செய்வார்கள். சமூக சேவை ஏதும் அனர்த்தங்கள் என்று வந்தால் அவர்கள் முன்னால் நின்று பணியாற்றுவார்கள். ஏதாவது ஒரு வேலைக்காக பள்ளிக்கு கூப்பிட்டால், ஏதாவது ஒரு வேலைக்காக சமூகத்தில் ஏதாவது ஒரு பணிக்காக கூப்பிட்டால் அவர்கள் உயிரை கொடுத்து கொண்டு வேலை செய்வார்கள். எல்லா விஷயங்களும் செய்வார்கள். ஆனால் பாங்கு சொல்லுகிற பொழுது மட்டும் கொஞ்சம் தள்ளித்தான் நிற்பார்கள். பாங்கு சொல்லுகிற பொழுதும் சமூக பணி செய்து கொண்டிருப்பார்கள். பாங்கு சொல்லுகிற பொழுதும் பொதுப்பணிகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். பாங்கு சொல்லுகிற பொழுதும் குப்பை கூட்டிக் கொண்டிருப்பார்கள். நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே, இவற்றையெல்லாம் செய்கிறோம் தானே, தப்பித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். என் ஈமானிய சகோதரர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் என்னதான் ஓடி ஓடி பணி செய்தாலும் தொழுகையை விட்டுவிட்டு நீங்கள் செய்கிற பணிகளால் எந்த நன்மையும் கிடைக்க மாட்டாது. தொழுகை நேரத்தில் நீங்கள் தொழுகையை அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையை நீங்கள் சரியாக நிறைவேற்றாமல் என் ஈமானிய சகோதரர்களே, உங்களுடைய வேலைகளை, பணிகளை, சமூக பணிகளை, நன்மைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் பூஜ்ஜியத்தால் பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். சுவனத்தின் திறவுகோல் தொழுகை என்று படித்திருக்கிறோம். ஒரு அழகான வீட்டை ஆடம்பரமாக கட்டிவிட்டு அதனுடைய திறப்பை எங்கோ ஒரு மூலையில் தொலைத்து விடுகிற ஒருவனுடைய நிலைமைதான் உலகில் எல்லா நல்லமல்களையும் செய்துவிட்டு தொழுகையை மட்டும் நிறைவேற்றாமல் பொடுபோக்கு செய்கிற ஒருத்தனுடைய நிலைமை. ஒரு ஹாஜியை பார்க்கிறோம். ஒவ்வொரு வருடமும் உம்ராவுக்கு போவார், பல தடவைகள் ஹஜ்ஜி செய்திருப்பார், ஜகாத்து சரியாக கொடுப்பார், தான தர்மங்களிலே ஈடுபடுவார், மதரசாவுக்கென்று போய் கேட்டால் கொடுப்பார், பாடசாலைக்கென்று போய் கேட்டால் கொடுப்பார், கொடுப்பதிலே குறைவில்லை, எல்லாவற்றையும் செய்வார். ஆனால் பள்ளி பக்கம் தான் காண முடிவதில்லை. பள்ளிக்கு வருவதில்லையா என்று கேட்டால் கொஞ்சம் வேலை, கொஞ்சம் பிஸி, தொழுகைக்கு நேரம் எடுப்பது கஷ்டமாக இருக்கிறது, கணக்கு பார்க்க வேண்டும், அந்த நேரம் தான் லோடு வருகிறது, அந்த நேரம் தான் பிரச்சனை இருக்கிறது, அந்த நேரம் தான் வயலுக்கு போக வேண்டும், அந்த நேரம் தான் அதை செய்ய வேண்டும், அந்த நேரம் தான் வேலைக்காரர்கள் வருகிறார்கள், கணக்கு பார்க்க வேண்டும் என்று சாக்கு போக்குகளை சொல்லி தவிர்ந்து கொண்டிருக்கிறோம். என் ஈமானிய சகோதரர்களே, தெளிவாக சொல்லுகிறேன், மிக தெளிவாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆயிரம் ஹஜ்ஜி செய்தாலும் சரி, ஓர் ஆயிரம் உம்ராக்கள் செய்தாலும் சரி, கோடிக்கணக்கில் தர்மம் செய்தாலும் சரி, நீங்கள் என்னதான் நன்மைகள் செய்தாலும் தொழுகை என்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் சீராக இல்லை என்றிருந்தால், அதிலே பொடுபோக்கு செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய இம்மையும் நஷ்டம், மறுமையும் நஷ்டம். இம்மையிலும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், நீங்கள் இம்மையிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், மறுமையிலும் நஷ்டப்படுவீர்கள் என்பதை என் ஈமானிய சகோதரர்களே அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த தொழுகையினுடைய விஷயம், இந்த தொழுகையினுடைய விஷயம் என் ஈமானிய சகோதரர்களே, என்னுடையதும் உங்களுடையதும் ஈமானில் ஆழமாக பதிய வேண்டிய விஷயம். விட்டுவிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது.
என் உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும், மூச்சு துடித்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் என்னால் இருந்து நின்று தொழ முடியாவிட்டால் இருந்து தொழ வேண்டும், இருந்து தொழ முடியாவிட்டால் சாய்ந்து கொண்டு தொழ வேண்டும், சாய்ந்து கொண்டு தொழ முடியாவிட்டால் படுத்துக் கொண்டு தொழ வேண்டும், படுத்துக் கொண்டும் தொழ முடியாவிட்டால் என் உடல் உறுப்புகள் கூட அசையாவிட்டால் என் உள்ளத்தால் நினைத்தேனும் என் கண்களால் செய்கை செய்தேனும் நான் தொழுதாக வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிற ஒரு வணக்கம். என்னால் உரிய நேரத்திற்கு தொழ முடியாமல் பயணத்தில் இருக்கிறேனா, நான் சேர்த்து தொழ வேண்டும், சுருக்கி தொழ வேண்டும் என்று தொழுகையை விட்டுவிடக் கூடாது. எனக்கு உது செய்ய முடியாத காயம் ஏற்பட்டிருக்கிறதா, நான் தயம்மும் செய்து கொண்டு தொழ வேண்டும். எனக்கு குளிக்க முடியாத கடமையான குளிப்பை நிறைவேற்ற முடியாத சூழல் இருக்கிறதா, நான் தயம்மும் செய்து கொண்டாவது தொழுதாக வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த மார்க்கம். வெறுமனே நான் ஒரு ஒரு சென்டரிலே வேலை செய்கிறேன், ஒரு கிரச்சிலே வேலை செய்கிறேன், ஆடை அழுக்காக இருக்கிறது, என்னால் தொழ முடியவில்லை என்று சொல்லுகிற சகோதரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஆடை அழுக்கின் காரணமாக நீங்கள் தொழாமல் இருக்க முடியாது. நஜீஸ் இருந்தால் மட்டும்தான், தொழுகையை தடுக்கிற நஜீஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தொழாமல் இருக்கலாம். என் ஆடையில் ஊத்தை பட்டிருக்கிறது என்ற காரணத்தை காட்டி தொழாமல் விட்டால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள், நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், இந்த தொழுகையை எந்த காரணம் கொண்டும் நீங்கள் விட முடியாது, எந்த காரணம் சொல்லியும் விட முடியாது. தொழுதாக வேண்டும். உரிய நேரத்திற்கு நீங்கள் முஃமின்களாக இருந்தால் தொழுதாக வேண்டும். தொழ விருப்பம் இல்லையா, அந்த ஆசை வரவில்லையா, அந்த சிந்தனை வரவில்லையா, ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன், எங்களுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு பின்னால் நபியே சிலர்கள் வருவார்கள், அல்லாஹ் ஸலா, அவர்கள் தொழுகையை வீணாக்குவார்கள், வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள், அவர்களுக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அதை செய்வார்கள், அவர்களுடைய ஆசைகளை மட்டும்தான் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அப்படியானவர்கள் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, அவர்கள் பெரும் இழிவை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், பெரும் நஷ்டத்தை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லுகிறோம், வல்லாஹி சும்ம வல்லாஹி சும்ம வல்லாஹி, நீங்கள் தொழுகை இல்லாமல் என்னதான் நீங்கள் தொழில் செய்தாலும், என்னதான் நீங்கள் பாடுபட்டாலும், என்னதான் தொழுகை இல்லாமல் சொத்துக்கள் சேர்த்தாலும் அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்யவே மாட்டான். அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்யவே மாட்டான். கடனாளிகளாக, நஷ்டப்பட்டவர்களாக, கவலையாளிகளாக, நிம்மதி இல்லாதவர்களாகத்தான் அலைந்து கொண்டிருப்பீர்கள். தொழுகையை நீங்கள் உரிய நேரத்திற்கு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ் தருகிற ரிசுக்கிலே கை வைத்து பாருங்கள். தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, சில நேரம் உங்களிடத்திலே வேலை செய்கிற பணியாளர்கள் இருப்பார்கள், முஸ்லிம்கள் இருப்பார்கள், கடைகளிலே வேலை கமர்த்தியவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு தொழுகைக்கு நேரம் கொடுங்கள். அவர்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அவகாசத்தை கொடுங்கள். தொழுகை என்றால் உங்களுடைய வாழ்க்கையின் முதன்மையானதாக இருக்கட்டும். அன்புக்குரியவர்களே, தொழுகைக்கு கடை மூடுங்கள் என்பது ஒரு பிரச்சாரம் அல்ல, அது ஒரு முஃமினுடைய கடமை. அது தொழுகைக்கு ஒரு பஜாரிலே கடை வைத்திருக்கிற ஒரு சகோதரன் தொழுகை நேரம் என்று வந்துவிட்டால் சில கடைகளுக்கு போகிற பொழுது பார்க்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறது, தொழுகைக்காக மூடப்பட்டுள்ளது, தொழுகை முடிந்த பின் திறக்கப்படும், தொழுகை முடிந்த பின் பத்து நிமிடங்கள் திறக்கப்படும் என்றெல்லாம் அறிவித்தல் போட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அருள் செய்யட்டும் அவர்களுக்கு, அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் அவர்களுக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பெரும் வெற்றியை கொடுக்கட்டும். அன்புக்குரியவர்களே, அந்த பத்து நிமிடம் உங்களுடைய ரப்புக்காக எஜமானனுக்காக கொடுக்கிற அந்த பத்து நிமிடம் உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் குறைத்து விடாது சகோதரர்களே, எந்த சந்தோஷத்தையும் இல்லாமலாக்கி விடாது, எந்த நிம்மதியையும் கெடுத்து விடாது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் சந்தோஷம், உங்களுடைய மறுமையினுடைய வெற்றி. மண்ணறையில் உங்களிடத்திலே மன் ரப்பு, உங்களுடைய ரப்பு யார் என்று கேட்கப்படுகிற பொழுது உங்களுடைய நெற்றி பொட்டு சுஜூதில் வைத்த அந்த பொழுதுகளில், உங்களுடைய ரப்போடு பேசிய நேரங்களில், உங்களுடைய அருளாளனுக்கு முன்னால் அழுத பொழுதுகளில், ரப்பி அல்லாஹ், என் உள்ளத்தில் நிறைந்த என் சொத்துக்களை எல்லாம் விட, என் சுகங்களை எல்லாம் விட, என் அருள்களை எல்லாம் விட என் உள்ளத்தில் நிறைந்தவன் அல்லாஹுதான், அவன்தான் என் ரப்பு என்று அந்த மலக்குகளிடத்தில், அந்த முங்கர் நக்கீரிடத்தில் தைரியமாக பதில் சொல்லுகிற அந்த சூழல் ஏற்படும்.